மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் வண்ணமே என்னடா தம்பி பலமா இருக்கு அக்கா சிவாஜி உன்னை கட்டி கொடுத்து தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு இளிச்சமாய மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

பேர் செவ்வந்தி என் பேர் அழகிராட்டு நாயுடா கேட்டு கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு அக்கா கையவரை பிடிச்சிட்டாரு படைக்கு போட்ட வேண்டியதான் என்ன மூலம் போடுற இதான் இதா ஓ ஊருக்கு ஒரு மூலம் இருக்குதாக்கும் ஆமா கல்யாணமா இருக்கு மகாலட்சுமிக்கு

தம்பி நீ போய் நெருப்பு கொண்டுகிட்டு எரிச்சிடலாமா சும்மா இருப்பா அதோட மிளகாய் சேர்த்து சரி. என்ன இது சைக்கிளுக்கு ஆ. ஐயோ இது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும் இப்ப நாலஞ்சு முளகா போட்டிருக்கா வலிப்பு நிக்கலையே ஓ வியாதி முத்தி போச்சுதா இனிமே இவ புழைக்கிறது அவன் கையில தான் இருக்குது எவன் கையில ஆண்டவன் கையில ஐயோ அக்கா யோ பாத்திரம் நீ வந்தது எங்க கொல்ல கொள்ள பார்த்துட்டியே நான் என்ன செஞ்சேன் குறைபடி எம்எல் போடு போட்டு செவ்வந்தி செவ்வந்தி ஏய் மூஞ்சி இங்க இருக்குடா மூஞ்சி ரெண்டு மூஞ்சியா இருக்கும் செவ்வந்தி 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 செவ்வந்தியமா அட நின்னு போச்சுதோ வை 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 தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சதோ உடனே நின்று போச்சுத உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ புழைச்சிக்குவா இவ பொழைச்சுக்குவா என் விரல் செத்து போயிடும் வைத்தியரே

அப்படியே போய் மகன் tree தலை tree மீனை நீ தின்னால் சரி உன்ன மீன் தின்னால் சரி போடா காலையில வந்து tree tree வியாபாரத்தை tree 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 தினம் tree tree ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல tree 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 tree

நீ அப்படி என்ன ஏன்னான் பூசு மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பாத்தா இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா ஆமா குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர உம் இத பூசு அண்டாங்க

அடே எங்கள பழி வாங்குறியல்ல ரொம்ப அம்சமா இருக்கற இப்டியா போ உன்ன வீட்லயே சேக்க மாட்டாங்க ஊருக்குள்ளயே சேக்க மாட்டாங்க நாயகண்டா உடவே ஊடாது ஓடி போய் சுடுகாட்டல படுத்துகா அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே இயத்த ஒரு சமாதிரில வந்து பூசுற போடா

இது என் புருஷ செருப்பாட்டா இருக்கு இல்ல இல்ல இது நான் கட்டிக்க போற மாமனோடது ஐயோ இது என் புருஷ சட்ட மாதிரி இருக்கு இல்ல இல்ல இதுவும் நான் கட்டிக்க போற மாமனோட வாங்க எங்க யார் வந்திருக்காங்க பாருங்க யாரு வீட்டுக்கு வந்த உங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க வணக்கம் திரும்பி பாருங்க இது என் ஸ்நேகிதி அது அவங்க தங்கச்சி

யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பாத்துட்டு ஓடி போயிரு போடா வாடாங்க குடிடா இதெல்லாம் என்ன தலையில வச்சிட்டு இருக்கீங்க நாளைக்கே போய் கொள்ளி கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கரிக்கிற என்ன ஓடி போயிரு என்னையா சாப்பிடற எனக்கு ரெண்டு இட்லி போதுங்க ரெண்டு இட்லியா உனக்கு ரெண்டு இட்லி தானே பத்து இட்லி ஆறு தோசை அவிச்சு இல்லையே கொண்டாந்து கொடுங்க அவிச்சுக்குவான்

ஆ ஹட் மீ ரெண்டு இட்லியில சட்னி கிடையாதியா நீங்க சாப்பிடுங்க சார் கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க சட்னி அலைங்க சாம்பாரா சார் இந்த சார் பெரிய இட்லி எப்படி சார் சாப்பிடுறது சும்மா சாப்பிடுறது தொலையா சார் கோயில் சாப்பிடுங்க சார் இந்த மீனோட ரோஸ்ட் அனபடம் இந்த கோயிலோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியா அளவா இளநீத்தலையா நானும் பார்க்கறேன் இந்த ஹோட்டல்ல மட்டும் எல்லா ஹோட்டலையும் தான்டா செய்யறீங்க ரெண்டு இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க அதிகமா சாப்பிடறதுனா உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க நூறு தடவை வாங்குறோம் சாரு சாருங்கறையே அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் கொடுக்கணும் ரெண்டில் ஒண்ணு எனக்கு தெரிஞ்சாங்க உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுற நான் தாங்க முதலாளி நீ தான் முதலாளியா சரி சப்ளை பையங்களை கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஓ ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டை எல்லாம் அவங்க சாப்பிட அப்ப நாங்க தான் சாப்பிட மாதிரி

பெரிய ராயராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சுடக்கட்டி சுடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு மகா இப்ப பிச்சைக்காரன் ஆகி எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சீங்களா என்னது வீடு இந்த நேரத்துல ஆறு மாப்பிள்ளை இருக்காரா என்னது கரடிக்கு மார்வேஷம் போட்ட மாதிரி சட்டையை போட்டு உட்கார வச்சிருக்கு என்ன குருட்டு போய கண்ணாடி கீழே போட்டானா மாமா மாப்பிள மாமா உங்கள பத்தி மாமாவான் ரொம்ப பெருமையா பேசிட்டு மகாலட்சுமி தனலட்சுமி பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சவரம் படம் எடுத்த புருடீஸ்வரி

பஞ்சாயத்தையும் கூட்டி அல்ல நிக்க வச்சு கிளி கிளி கிழிச்சு க்ளோஸ் பண்றேன் பஞ்சாயத்துல துணி கிடையா வச்சிருக்காங்க கிளிக்கிறதுக்கு இங்க பார் இப்ப சொல்றேன் நான் பூக்காரியோட சுத்துவேன் பால்காரியோட சுத்துவேன் பழக்காரியோட சுத்துவேன் அத கேட்க நீ யார் யா ஐயோ அவளை கட்டி கொடுத்து அவழுகிறீங்க ஆயோ இவள சும்மாதானே அனுப்பிச்சு இவ அழுகிறாரு இவ்வளவு என்ன கட்டிக்கு சொல்லி அழகா ஐயோ என்ன உனக்கு சரியா சொல்லணுமா கம்பிய பிடிச்சா எழுப்பு நிற்கும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு என் பேரு என் பேர் போய் கேளு சத்திமூர்த்தி இல்ல அதேதான் நான் உனக்கு சொல்றேன் சத்திமூர்த்தி மாமா அந்த பூக்காரி வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலா என் பேரு கடலை இல்ல சுடலை இல்ல

உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி என்கிட்ட சபதம் போட்டு போனா நடு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அந்த பூக்காரி கழுத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரதான் போறேன் ஒப்பன ஊர்ல போய் மாடு மேக்க சொல்லு ஐ டக்கா இந்தங்க தாலி வாங்கி வச்சத மறந்துட்டு போறீங்க போய் கட்டிட்டு வாங்க இந்தாங்க மாப்ள எங்க கரடி தலையை காணோம் டேய் யாரா நீ ஏன் வீட்ல வந்து மாப்ளே மாப்ளேன்னு சொந்தம் கொண்டாடுற

இப்ப நான் இல்லையா இல்ல கும்முன்னு இருக்குது